கொல்கத்தா சம்பவம் நடந்த அது அன்னைக்கு அதே தேதியில சென்னை ஐஐடியில், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துல இருக்கிற சென்னை ஐஐடியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சென்னை ஐஐடியில் இருபது வயசான பெண் ஒருத்தவங்க வந்து இன்டர்ன்ஷிப்புக்கு வந்திருக்காங்க. இன்டர்ன்ஷிப் இருக்கிறதுனால ஐஐடி வளாகத்திலே அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து, அதாவது புதன்கிழமை நைட்டு வந்து ஐஐடி வளாகத்துக்குள்ள தனியாக நடந்து போயிருக்காங்க நைட் டைம்ல. அப்போ கையில ஒரு கட்டையோட ஒரு இளைஞர் திடீர்னு வந்து அந்த பொண்ணை வழிமறிச்சிருக்கான். என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம அந்த பொண்ணு அதிர்ச்சியில உறைஞ்சிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணோட முடியை பிடிச்சி இழுத்து, கையை பிடிச்சி இழுத்து பாலியல் பலாத்காரம் செய்ய ட்ரை பண்ணியிருக்கான். பட் அந்த பொண்ணு அவனை கொஞ்சம் தாக்கி சத்தம் போட்டு அங்கேருந்து ஓடி வந்து அங்க இருந்த செக்யூரிட்டிகிட்ட சொல்லியிருக்கான் அந்த பொண்ணு. உடனே செக்யூரிட்டி சம்பவ இடத்துக்கு வந்து பார்த்துருக்காங்க. பட் அந்த ஆள் வந்து எஸ்கேப் ஆகிட்டான். ஸோ அவங்க வந்து உடனே சிசிடிவியை செக் பண்ணுறாங்க, சிசிடிவியை ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. அப்போ செக்யூரிட்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த டைம்ல இப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு நபர் வராரு அப்படின்னா, ஏன்னா வெளியாட்கள் இந்த டைம்ல வரமாட்டாங்க, ஸோ உள்ள இருக்கிற ஆட்களே எவனோ தான் இதை பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்களோட சந்தேகத்தை சொல்றாங்க. ஸோ உடனே நம்ம தாமதிக்காம அந்த பொண்ணு வந்து கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல இந்த பெண் காவலர் வந்து அந்த பொண்ணுட்டையும் விசாரிக்கிறாங்க, சம்பவ இடத்துலையும் செக் பண்றாங்க, சிசிடிவியை செக் பண்றாங்க. ஸோ அந்த பெண் கொடுத்த தகவலின் அடிப்படையிலையும் சிசிடிவியில் கிடைச்ச தகவலின் அடிப்படையிலையும் ஐஐடி வளாகத்துக்குள்ளேயே ஃபுட் கோர்ட் ஒன்று ரன் ஆகுது. அந்த ஃபுட் கோர்ட்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரோஷன் குமார், இருபத்தாறு வயசு அந்த நபருக்கு, ரோஷன் குமார் அப்படின்ற நபர் தான் இதை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஷன் குமாரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்துல அந்த பெண் தப்பிச்சிட்டாங்க, அந்த பொண்ணுக்கு எதுவும் நடக்கல, அதனால இதை பத்தி பேச வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட முடியுமா? மாணவர்களோட பாதுகாப்பு முக்கியம். அதை பத்தி தான் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கான அழுத்தம் கொடுக்கப்படணும். மாணவர்களோட படிப்பு முக்கியம். ஒரு ஸ்டூடெண்ட் படிக்க வராங்க அப்படின்னா அவங்க தான் அவங்க குடும்பத்தோட, கிராமத்தோட, ஏன் மொத்த ஊரோட எதிர்காலமே அவங்க தான். ஸோ காலேஜ் கேம்பஸ்குள்ள இப்படிலாம் நடக்காம இருக்க, இல்லை மாணவர்களே, அந்த காலேஜோட மாணவர்களே இந்த மாதிரியான ச செயல்பாடுகளில் ஈடுபடாமல் இருக்க என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணணும். அது அரசு தரப்புலேருந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் தரப்புலேருந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மாணவர்களோட பாதுகாப்பு, மாணவிகளோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாய தேவை அங்கே இருக்கு.